நிறைய பேர் ஜிம் பண்ணுறீங்கல்ல, நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு காணொலி தமிழில் போட்டது நானாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நானே வந்து எப்படின்னா
ஒன் ஃபிங்கர் புஷ்அப்ஸு, அது மாதிரி வர்மக்கலையில் வந்து அந்த விரலுக்கு பயிற்சிங்கன்னா இது அருமையான பயிற்சிங்க. நீங்கள் ஒரு ஆளை பொத்து போடலாம் இதில் பயிற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா. இது மலை ஏற்றதுக்கு உள்ள தொங்கு கட்டை, அதை பற்றி தான் விளக்கம் கொடுக்க போகிறேன்.
7, 8, 9, 10, 11, அவ்வளோதான்.
காணொலிகளை ஃபுல்லாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள்.
நல்லா என்னால் முடிஞ்சிச்சு. 13 வரல, சரியா? ஏன்னா ஸ்ட்ரெயின் ஆகுது கை. அடுத்தது புல்லப்ஸு. நம்ம புல்லப் பாரில் இதை வந்து ஒரு 4 5 பண்ணுறதுனால கஷ்டம், சரியா? ஸோ ட்ரை பண்ணுவோம். 1, 2. மிடில் வந்து நார்மலான ஜிம்முக்கு போகிற ஆட்கள் பண்ணுறதுக்கு அதுவுமே நல்ல ட்ரைனிங் வேணுங்க, சரியா? இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட நான் ஒரு மாதம் பண்ணி தான் இப்போ காலை மடக்கியிருக்கேன் காலை. மூணாவது வந்து இதற்கால மடக்க முடியலை, நீங்கள் பார்த்துருப்பீங்க காணொலி, சரியா? என்னோட எக்யூப்மெண்ட்ஸு எல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்கும். தமிழகம் மாதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு குழி குழியாக பல்லாங்குழி மாதிரி இருக்குல்ல, இதை பற்றி தான் உங்களுக்கு வந்து விளக்க போகிறேன், சரியா? இதுதான் வந்து ஹேங் போர்டு, தொங்குக்கட்டை. தொங்குக்கட்டையில் பல வகைகள் இருக்குது. இந்த தொங்குக்கட்டை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மலை ஏற்றத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. இது பெரும்பாலும் மலை ஏற்றத்துக்கு நம்ம விரலை பயன்படுத்தி தான் மலை ஏறுவோம். முழு உடம்போட கணத்தையும் இந்த விரல் தான் தாங்கும், சரியா? இந்த விரலில் தான் தாங்கிக்கிட்டு தான் நம்ம தொங்கிக்கிட்டு தான் மலை ஏறுவாங்க. இது வந்துங்க நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அவ்வளோ எளிதான ஒரு தொங்குக்கட்டை இல்லை, மிகவும் கடினமான ஒன்று. இதில் பாருங்க, ஒருத்தர் 59 செகண்ட் பண்ணியிருக்காருல்ல, இவர் வந்து ஒரு 6 டைம், அதுவும் இந்த அமெரிக்கன் மிலிட்ரியில் இருக்கார் அவர். எவ்ரிடே இவரோட பயிற்சி அப்படின்னு நல்லாவே தெரியும். ரொம்ப ஒரு கடிசான பயிற்சி. தினந்தோறும் உடற்பயிற்சி செய்கிற ஆள். ஒரு எத்தனையோ டைம் ட்ரை பண்ணிட்டு தான் 59 செகண்ட், ஒரு நிமிஷம் கூட பண்ண முடியல அவரால், சரியா? இந்த ஆமி அப்படிங்கிற இருக்காங்கல்ல, இவங்களும் அமெரிக்கன் மிலிட்ரியில் நேவியில் இருக்கிறவங்க. ரன்னிங்லாம் நல்லா பண்ணுவாங்க, நல்லா தெரிஞ்சவங்க எனக்கு. இவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சவங்க. ஸோ அவங்க வந்து ரன்னர், அந்த மிலிட்ரியில் இருக்காங்க, நேவியில் இருக்காங்க அவங்க, சரியா? அமெரிக்கன் நேவியில் 43.59 செகண்டு, சரியா? இது ஒரு 8 வயசு குழந்தை, ஒரு பெண் குழந்தை.
அகப்பி சாம்ப் வந்துட்டு 24 செகண்டு. இந்த 24 செகண்டு என்னால் தான் பண்ண முடியும். ஏன்னா 30 செகண்ட் பண்ணுவேன், என்னால் தான் முடியும். ஸோ இதுக்கு நல்ல பயிற்சி வேணும், நல்ல அவ்வளோ ஈஸியெல்லாம் இல்லை. இதுக்கு அடுத்தது வந்து புல்லப்ஸ். இதில் நீங்கள் வந்து புல்லப்பும் பண்ணலாம். பார்க்கறது அவ்வளோ கணத்தை தாங்குமா அப்படின்னு நினைக்கலாம் நீங்கள் எல்லாருமே. அவ்வளோ கணத்தை தாங்கும். நான் இது எப்படி பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரக்கட்டை இந்த ஹேங் போர்டு வாங்கிட்டு இதை வந்து ப்ளைவுட் வச்சு இங்கே பின்னாடி சரிசமமாக இருக்கிறதுக்காண்டி ப்ளைவுட் வச்சு அடிச்சுட்டு அதிலே ஒரு 5-6 ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்க்ரூ வந்து உள்ளே உங்களுக்கு தெரியுதா? இந்த ஸ்க்ரூ எங்கெங்கே இருக்குன்னு உங்களுக்கு கிட்ட போய் காமிக்கிறேன். ஸோ இதுதான் அந்த ஸ்க்ரூ. மொத்தம் 5-6 ஸ்க்ரூ. அதை கொடுத்து ஃபஸ்ட்டு இது வந்து செவத்தில் நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்கணும். இதை செவத்தில் ப்ளைவுட்டை அடுத்து இந்த கட்டையை அதில் ஃபிட் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ போட்டு வைத்திருக்கோம். நல்ல கணத்தெல்லாம் தாங்குது. கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ டு 120 கிலோட்ட தாங்குது. அதில் வந்து நீங்கள் வந்து புல்லப்பும் பண்ணலாம். நான் வீடியோ போட்டிருப்பேன், என்னோடய ஷார்ட்ஸில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு மாதமாக இதில் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த குழி ரொம்ப ஈஸிங்க. இதை உங்களுக்கு காலையில் காமிக்கிறேன் நான் எப்படி எக்ஸசைஸ் இது எப்படி எப்படி பண்ணுறேன்ட்டு. இது வந்து ரொம்ப கடிசு. நான் இப்போ இதோட அளவு எவ்வளோ இருக்குது, எத்தனை இன்ச் இருக்குது, ஒரு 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 கேப் எவ்வளோ இருக்குது நம்மளுக்கு அப்படிங்கிறத நான் கரெக்டாக உங்களுக்கு புரிய வரும். சரியா? இதில் வந்து இது வந்து நீங்கள் பயிற்சி எடுத்தாலும் இது கொஞ்சம் ஈஸி. இதில் தொங்குறது இது வந்து அவ்வளோ கஷ்டங்க, ரொம்ப எல்லாம் ஈஸி இல்லை. இப்போ நான் இதில் உங்களுக்கு தொங்கி காமிக்கிறேன். இதில் நான் தொங்கி பார்த்தேன், ரொம்ப கஷ்டம். இதில் நான் ஒரு செகண்டில் ஹாஃப் செகண்ட் தான் தொங்கியிருக்கேன். நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி காமிக்கிறேன். இந்த பயிற்சியால் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, விரல் நல்லா, நான் வந்து ஒரு மாதம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னேன்ல, எனக்கு வந்து அப்படி இந்த நம்ம மம்பட்டி பிடிச்சி வெட்டினா அந்த விரல்லாம் பார்த்தீங்கன்னா கல் இரும்பு மாதிரி இருக்கும். இப்போ எனக்கு விரல் எனக்கு வந்து முன்னாடி வந்து ரொம்ப லேசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ எனக்கு அதில் அதோட கடினமான தன்மை தெரியுது. நல்ல ஒரு ரஃப்பாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது எனக்கு இந்த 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 இடமெல்லாம். சரியா? அடுத்தது நம்மளோட விங்ஸு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் உங்களுக்கு வந்து நான் பயிற்சி பண்ணும்போது காமிக்கிறேன். நம்மளோட பின் இருக்க விங்ஸ் எல்லாம் நல்லா விரிஞ்சு கொடுக்கும். இது ஷோல்ட்ரு நல்லா இது வந்து வேறு விதமான ஒன்றுங்க. நீங்கள் புல்லப் பார்லாம் இருக்குல்ல, அது மாதிரிலாம் இருக்காது. இது அதோடலாம் 10 மடங்கு அப்புன்னு சொல்லலாம். அது அவ்வளோ ஈஸி இல்லை. நீங்கள் எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் உங்களுக்கு சொல்லணும்ல, எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் நல்ல பயிற்சி இருந்தால் மட்டும்தான் இதுக்கு தான் நீங்கள் போக முடியும். இல்லைன்னா அவ்வளோ கஷ்டங்க போகிறது. அதை தினந்தோறும் பயிற்சி வேணும். சரி வாங்க தொங்கி காமிக்கிறேன் எப்படி பண்ணுறதுன்றதுனா நான் தொங்கி காமிக்கிறேன். ஸோ எத்தனை இந்த குழியோட அந்த இதெல்லாம் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிடுறேன், எவ்வளோ தூரம் அந்த எத்தனை இன்ச்சில் இருக்குது. ஸோ உங்களுக்கு புரிய வரும் அது. ஸோ இதான் இந்த இன்ச்சு ஸ்கேல் எடுத்திருக்கேன் நான், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? இது இன்ச்சு, ஒரு இன்ச்சு ஸ்கேல் இது. ஸோ இந்த குழியோட அகலம் நம்ம கேப் ஒன்று உங்களுக்கு வந்து தொங்குறதுக்கு எவ்வளோ இருக்குன்னு காமிச்சிடுறேன் கரெக்டாக.
இது வந்து கரெக்டாக எத்தனை இந்த எவ்வளோ தூரம் இருக்குது, ஒரு அரை இன்ச்சு இருக்குங்க கரெக்டாக. இந்த வந்து இது வந்து கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு இருக்குது. சரியா? இதில் தான் தொங்கணும். இது அரை இன்ச்சு, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். சரியா? இது அரை இன்ச்சு. இந்த நடுவில் காமிக்கிறேன் பாருங்கள், இதோட ஆழம் எவ்வளோ இருக்குன்ட்டு. கரெக்டாக 1.5 இன்ச்சுங்க. இந்த நடுவில் இருக்கிற ஆழம் வந்து 1.5 இன்ச்சு இருக்குங்க. சரியா? இது வந்து அரை இன்ச்சு, இது வந்து 1.5 இன்ச்சு, மொத்தம் 3 குழி இருக்குது அதில். இது எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல இருக்கு மேலே இருக்கிறதுல. ஸோ இது ஒரு 3/4 இன்ச்சு இருக்குங்க. 3/4 இன்ச்சு, அரை இன்ச்சு, கரெக்டாக இது எவ்வளோ இருக்குது சொன்னேன்னா 1.5 இன்ச்சு சொன்னேன்னா அது கரெக்டாக. சரி, இதுதான் இந்த இதோட ஆழம். சரி, இப்போ நான் அதில் உங்களுக்கு தொங்கி காமிக்கிறேன். இதுக்கு மெயின் வந்து உங்களுக்கு வந்து சாக்கு வேணும். சரியா? இது சாக் பவுட்ரு. நான் இப்போ அதை போட்டு தான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோ ஈஸியெல்லாம் இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு வந்து நான் ட்ரை பண்ணி காமிக்கிறேங்க. நான் இப்போ வந்து இதில் இதை ட்ரை பண்ணுறேன். இந்த கா இன்ச்சு அரை இன்ச்சு இருந்துச்சுல அதில். ஸோ விரலை பார்த்துங்க. என்னோட காலை பாருங்க, தூக்க முடியுமான்னு பாருங்க. அவ்வளோதான், அதுக்கு மேலே போக முடியாது. ஏன்னா ரெகுலரான ஒரு ப்ராக்டிஸ் இருந்தால் தான் காலை தூக்க முடியும். அந்த அரை இன்ச்சில் இப்போ ஏன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 75 கிலோ இருப்பேன். சரியா? எடை எவ்வளோ எவ்வளோ குறையுதோ அவ்வளோ தொங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன். சரியா? அடுத்தது இது ஃபர்ஸ்ட் ஒன்று, அது எத்தனை இன்ச்சு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இதில் என்னால் காலை தூக்க முடியுதான்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இன்னைக்கு தான் இது கொஞ்சம் தூரம் தூக்கியிருக்கேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம். இதுதான் ரொம்ப கடிசு. செகண்ட் லெவலு, ஃபர்ஸ்ட் லெவல் ரொம்ப கஷ்டம், செகண்ட் லெவலு அதோட கஷ்டம். இருந்தாலும் நான் காலை தூக்கி உருட்டியிருக்கேன், மேலே ஊற்றுக்கேன். அடுத்தது இது இது ஈஸியாக பண்ணலாங்க. இதுக்கும் ப்ராக்டிஸ் வேணும். ஈஸினா ஒரு 25 செகண்ட் 30 செகண்ட் நார்மலான மீன்ஸ் நீங்கள் ரெகுலராக ட்ரைனிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும். சரியா? அது மாதிரி ரெகுலராக ட்ரைனிங் பண்ணணும். ஸோ இதில் வந்து விரல் எத்தனை இருக்கு உங்களுக்கு அது சொல்ல மறந்துட்டேன். இது வந்து 4 விரல் மாட்டுறது. சரியா? 4 விரல் மாட்டுறது. இது வந்து 2 விரல் மாட்டுறது. கல் மாதிரி இருக்குங்க விரல்லாம். சரியா? நல்ல வந்து எதனா கலரியா எப்படி இந்தியன் தாத்தா அது மாதிரி குத்துறோம்னா கல் மாதிரி போகணும்னு நினைக்கிறேன். விரல் அவ்வளோ கல் மாதிரி இருக்கு. இது வந்து 2 விரல், இது வந்து 3 விரலுங்க. சரியா? இப்போ தொங்கி காமிக்கிறேன். இது 3 விரல், இது 2 விரல். சரியா? இதில் நீங்கள் வந்து புல்லப்ஸ் மேலே எடுத்துக்கலாம். அதையும் உங்களுக்கு பண்ணி காமிச்சிடுறேன். இதுவும் தொங்குறது தான். சரி வாங்க பார்ப்போம். முடியா? அவ்வளோ தொங்க முடிஞ்சுச்சு. அதுக்கு மேலெல்லாம் போகக்கூடாது, ஏன்னா அது படிப்படியாக தான் போகணும். நம்ம வந்து ரெகுலராக பண்ணுறோம்னா தான், அதனால் நம்ம திருப்பி நம்ம வெயிட்டை கொடுத்து பண்ணுறோம்னா கை விரலுக்கு பிரச்சனை ஆகும். அதனால இந்த பாருங்க விரல, இப்போ 3 விரல், இதுதான் 3 விரல். சரியா? இல்லையா? 1 2 3 4 5 6 7 8 9 10 11. அவ்வளோதான். அவ்வளோ என்னால் முடிஞ்சிச்சு. 13 விரல். சரியா? ஏன்னா ஸ்ட்ரெயின் ஆகுது கை. அடுத்தது புல்லப்ஸு. நார்மல் புல்லப்ஸாக இருந்தால் நான் ஒரு 15 20 பண்ணுவேன் நம்ம புல்லப் பாரில். இதை வந்து ஒரு 4 5 பண்ணுறதுனால கஷ்டம். சரியா? ஸோ ட்ரை பண்ணுவோம். ஐயா 1 2 3. அதான் முடியுது. செவரு தட்டுது, அதான் முடியுது. அடுத்தது இது 2 விரல். சரி 3 விரல். இதில் பார்ப்போமா? ஐயா எனக்கு முடியாது. அவ்வளோதான். இது இன்னொரு ரேங்க் இருக்கு, இந்த இருக்கு பாருங்க. இது இன்னொரு ரேங்க்.
ரெகுலராக பண்ணிகிட்டே ஒரு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம்னா இந்த மிடில் வந்து நார்மலான ஜிம்முக்கு போகிற ஆட்கள் பண்ணுறதுக்கு அதுவுமே நல்ல ட்ரைனிங் வேணுங்க. சரியா? இந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட நான் ஒரு மாதம் பண்ணி தான் இப்போ காலை மடக்கியிருக்கேன் காலை. மூணாவது வந்து ஏற்கனவே மடக்க முடியலை, நீங்கள் பார்த்துருப்பீங்க காணொலி. சரியா? என்னோட எக்யூப்மெண்ட்ஸு எல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்கும். இதெல்லாம் என்னோட ஜிம் எக்யூப்மெண்ட்ஸு. சரியா? நான் ரொம்ப நாளாச்சு போயிட்டு, அதனால் எதுவுமே பண்ணுறது இல்லை. இப்போ நார்மலாக ரன்னிங்கே போகல. ரன்னிங் போனேன்னா நான் வந்து இதில் தொங்கி கட்டாமல் தொங்கி காமிப்பேன். இப்போ வந்து இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேர் ஜிம் பண்ணுறீங்கல்ல, நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு காணொலி தமிழில் போட்டது நானாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நானே வந்து எப்படின்னா யதார்த்தமாக ஒரு சேனல், ரன்னிங் சேனல் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அல்ட்ரா ரன்னிங் பார்க்கும்போது அவர் பேரை மறந்துட்டேன், வேர்ல்டு நம்பர் ரன்னர் அவர். ஸோ அவர் இதில் எக்ஸசைஸ் எடுக்கும்போது எனக்கு ஏன் நம்மளுக்கு புதுசாக இருக்கேன்னு பார்க்கும்போது தான் இதை ஃபுல்லாக படிக்கும் போது பார்த்தீங்கன்னா மலை ஏற்றுறதுக்கு பண்ணுறது தான் அது. சரியா? இந்த இந்த பார்த்தீங்களா விங்ஸு, இந்த விங்ஸு இங்கே இதெல்லாம் வந்து நல்லா கலந்து கொடுக்கும். அது மாதிரி ஆர்ம்ஸு உங்களுக்கு வந்து கை வந்து விரல் வந்து விரைவில் சோர்வடையாது. இது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா புல்லப் வரலாம், அந்த அல்வா சாப்பிட்ற மாதிரி. சரியா? நீங்கள் எத்தனை நாள் புல்லப்ஸ் பண்ணலாம். இதில் ஒரு 20 பண்ணீங்க, ஒரு 15 பண்ணீங்கன்னா அதில் ஒரு 100 150, சாரி ஒரு 20 30, இதில் வந்து 20 பண்ணீங்கன்னா நம்ம நார்மலான புல்லப்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 50 60 ஈஸியாக பண்ணலாம். அப்படின்னா கணக்கு பண்ணிக்கோங்க.